Mathima YouTube channel
சார்பில் இந்த மலர் மாலையை அணிவிக்க ஆரம்பிக்கலாமா சார்? ஓ,
இனிமே யாராவது
இதுதான் இப்போ ஃபேஷன்.
என்னது?
இதுதான் இப்போ ஃபேஷன் சொன்னேன்.
லீலா, நீ அவனை பார்க்க வேணாம். மாப்பிள்ளை அழகு, ரொம்ப அழகு, நிறம் ரோஸ் கலந்த சிகப்பு.
நீ பார்க்கவே வேண்டாம்மா, அவங்க அப்பா ராஜாவே தான். புள்ள எப்படி இருப்பான் பிரிச்சு பாருமா.
தனியா பார்க்கட்டும்.
நல்லா முதல்ல நீ படம் பாருமா.
ஆகட்டும்.
நல்லா பொண்ணுமா.
அட அதான் மாப்பிள்ளை வர்றாரே.
எது ஊர்ல படிச்சிருக்கீங்க? உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் தெரியுமா? பாட தெரியுமா? ஆட தெரியுமா? சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க தம்பி, பால் தானே சாப்பிடுங்க. சும்மா சாப்பிடுங்க, கூச்சப்படாம வாங்கி சாப்பிடுவீங்களே.
கிட்ட நெருங்காத, தொலைச்சு விடுவேன்.
ஏமா உங்க சொந்தமா?
ஆமா சார்.
சொந்தம்னா யாருமா? ஓ, மிஸ்டர் ரங்கநாதன் சொன்னாரு, அவர் தான் இவரா? Very good, very good. Hearty congratulation mister.
Thank you sir.
Sir.
நீங்க ஸ்டேஷன் போக வேண்டாம், அப்புறமா அப்பா போன் பண்ணிட்டு வரேன். வாங்க வீட்டுக்கு போலாம். உட்காருங்க. அப்பா, அப்பா, குளிச்சது போதும், அவர் வந்திருக்காரு.
யாருமா?
அவர்தாப்பா, அவர்தாப்பா உங்க மாப்பிள்ளை.
அதான் பேர் சொல்லுமா.
அடிக்கடி நீங்க பைத்தியம் ஆகிறதுக்கு நானா பொறுப்பாளி? மனிதர்களுக்கு மூளை மட்டும் எப்பவும் சரியா இருக்கணும். இப்ப மாத்திரம் என்ன நாடகம்தான். இப்ப என்ன நம்புதா?
பாத்தீங்களா பாத்தீங்களா, இந்த மாதிரி சந்தேகத்தோடு பேசி என்னை அழ வைக்கணுமா?
யார் அழுதாலும் சிரிச்சாலும் எனக்கு எல்லாமே ஒண்ணுதான்.
நீ எது சொன்னாலும் கோவம் வராதுமா அவருக்கு. அதான் அதான் காதல், லவ், அது அப்படிதான். அட வாமாங்க, எதுக்கு வெக்கப்படுற?
நடந்த வரைக்கும் லாபம் தான். இப்படி ஒரு அதிர்ஷ்டமா?
என்ன சொன்னீங்க?
குளிச்ச உடனே சாப்பாடு கிடைக்கும்ல? கிடைக்காதா?
இப்படியே எவ்வளவு நேரம் பார்த்தாலும் சலிப்பே தட்டாது. ஆஹா, ஆயுள் பூராவும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் தோணுது.
பார்த்துக்கிட்டே இருந்தா மட்டும் பலன் கிடைச்சிடுமா?
ஆ, அப்படின்னா என்ன செய்தா கிடைக்கும்?
I love you. எப்படி?